நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பலருமே கூட இதை விட கடுமையாக அவருடைய குடும்ப, ரஜினி குடும்பம் உட்பட பலருமே வந்து கடுமையாக விமர்சித்திருக்காங்க.
இல்லைங்க, என்ன பேசியிருக்காரு?
உன் மகன் சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல, அதை கண்டிக்க வக்கல உனக்கு.
போலீஸ் சீமானுடைய முகத்திரையை கிழிக்கணும்ன்றதுக்கோசம் தான் நான் வெளியே வந்த உடனே வெளியே வந்ததற்கான காரணம் தான் சொன்னேன். இந்த சாட்டை துரைமுருகன் அந்த சனியை வந்து என்ன பண்றான், ரஜினிகாந்தோடைய பெண்ணை வந்து கேவலப்படுத்துறான். ஒரு பெண்ணை வந்து என்னத்துக்கு நீ கேவலப்படுத்துற?
கல்யாணம் முடிஞ்சு 6 மாசத்துல பிள்ளை பத்த மகன் ரஜினிகாந்த் மகன்.
திருமணமான 6 மாதத்திலேயே வந்து நீ குழந்தை எப்படா பிறக்கும்னு கேக்குற. அதுவும் வீட்டு பிரச்சனையா, அது நாட்டு பிரச்சனையா? இவ்வளவு கேவலமா பேசிட்டு போயிட்டு அங்கிள் நான் உங்கள் அடிமை அங்கிள்ன்ட்டு இப்படி நிக்கிறேன். இருந்தாலும் அதை சி நீலாம் ஒரு ஆளான்ட்டு தோல்ல கை போட்டு நிக்கிற மாதிரி நிக்கிறான். இதெல்லாம் என்ன இது? நீ சொல்ற எதுவுமே உன் கட்சியில இல்ல. நீ சொல்ற வெளிப்படைத்தன்மை இல்ல. நீ சொல்ற வாரிசு அரசியல் உன் கட்சியில இல்ல. பண்றது ஃபுல்லா சர்வாதிகார போக்கு தான். அதுல வேற அன்பான சர்வாதிகாரின்ட்டு ஒரு போர்வை வேற புத்திக்கிறான். காசி தேட்டர் பக்கத்துல ரோமியோ ஒயின்ஸ்ன்ட்டு ஒண்ணு இருந்தது. அந்த ரோமியோ ஒயின்ஸ்ல எச்சக்குடி குடிக்கிறது தான் சீமானோட வேலை. அங்க வந்து அவங்க ஊர் ஆட்கள் வேலை செய்வாங்க அந்த பார்ல. அந்த எச்சக்குடி எச்சசோர் அப்படின்னுவாங்க தூய தமிழ்ல. அந்த பீரியட் தான் அது. அந்த 2009 போர் முடிந்ததுக்கு அப்புறம் தான் இவரு பளிச் சீமான் அவரு. அதுக்கு முன்னாடி டல் சீமான் தான் அவரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழன்பன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நாம் தமிழர் கட்சி சீமான் குறித்து நிறைய விமர்சனங்கள் ஒரு பக்கம் வருது. கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியே போறாங்க. வெளியே போனவங்கெல்லாம் சேர்ந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கி வேல்முருகனோட சேர்ந்து அவங்க ஒரு அரசியல் ஒன்று நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இன்னைக்கு ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வந்திருக்குது. கதிர் அப்படின்னு சொல்லி போராளி இயக்கத்திலிருந்து வெளியே வந்த ஈழத்தமிழர் அவர் வந்து ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அதில் வந்து சைமன் ஜெபஸ்டின் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. ஒரு மலையாளி சீமான் அப்படின்னு சொல்ற, கேரளாவிலிருந்து பிழைப்புக்காக தமிழ்நாட்டில் வந்து செட்டிலான குடும்பத்தை சேர்ந்தவர் அவர். அவர் இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து கையாண்டு கொண்டிருக்கிறார். அவர் வந்து மோசடி பேர் வழி அப்படிலாம் வந்து சொல்றாருல, எப்படி பார்க்கிறீங்க?
ஆடியோ நானும் கேட்டேன். தளபதி கதிர் என்பவரோட அந்த ஆடியோ அது கேட்டேன். அதான் அவர் என்ன சொல்றாரு, ராவ் வந்து சீமானை வந்து பயன்படுத்தி கொண்டது, இந்த போராட்டத்தை வந்து நீர்த்து போகாத வண்ணம் பார்த்து பார்த்து கொள்வதற்கு சீமானை வந்து ராவ் பயன்படுத்தி கொண்ட மாதிரி அந்த தளபதி கதிர் என்பவர் பேசுறாரு. அவர் பேசுறது எல்லாமே நம்ம அந்த காலகட்டம் இந்த காலகட்டத்திற்கு ஒப்பிட்டு பார்த்தா எல்லாமே அவர் பேசுவது உண்மை மாதிரி தான் இருக்கும்.
சரிதான் நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
ஏங்க இது ஒரு பெரிய குற்றச்சாட்டுங்க. ரா வந்து ஒரு உளவு நிறுவனம், ஒரு உளவு நிறுவனத்தின் கையாளாக சீமான் இருக்கிறார் அப்படின்னு அன்னைக்கும் பேசுபொருள் இருந்தது, பேசினாங்க, அன்னைக்கும் பேசினாங்க. சர்வதேச உளவு நிறுவனங்களும் அவரை பயன்படுத்திக் கொள்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சிறையில் இருந்து வெளியே வந்த பிறகு அவர் வந்து தலைவராக வெளியே வந்தாருன்னு சொல்றாங்க.
ஒரே குழப்பமா இருக்குது.
seeman வந்து எப்படியா இருந்தாலும் பார்த்தாலும் ஒரு 2-3 தடவை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைதாயிருப்பார் இல்லைங்களா? அப்ப அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் ஒரு நபர் வந்து எப்படி இவ்வளவு சுதந்திரமா உலாவ முடியுது, சுதந்திரமா திருப்பி பேச முடியுது? அவர் முதல் தடவை ராமேஸ்வரத்துல பேசி தேசிய பாதுகாப்பு சட்டத்துல போயிட்டு, இரண்டாவது தடவை வரும்போது போறதுக்கு முன்னாடியே என்ன சொல்றாரு, ராஜீவ்காந்தியை கொலை செய்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த தைரியம் எல்லாம் எங்க இருந்து வருது அவருக்கு?
புலிகள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் புலிகள் தான் செய்திருப்பார்கள் அப்படிங்கிறதுல இருந்து நாங்க தான் செஞ்சோம்.
இல்ல புலிகள் சொல்ல அவரு, நாங்கள் தான் அப்படின்னு, தமிழர்கள் நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்றோன்ற மாதிரி தான் சொல்றாரு அவரு. புலிகளும் வராங்க, இங்க இருக்க தமிழர்களையும் சேர்த்துக்கிறாங்க, நாங்களும் அவங்களும் ஒண்ணுதான்ற மாதிரியே பேசுறாங்க. இப்ப இந்த தளபதி கதிர் என்று சொல்ற ஒரு தொடர்புக்கும் இப்ப seeman நடந்துக்கிற தொடர்புக்கும் தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். இப்போ 2009 அவ்வளோ வலிமையாக இருந்த போராட்டம், ஈழ போராட்டம். seeman சும்மானா சொல்லுவார் பாருங்க, பிரபாகரன் என்னிடம் சொன்னது வந்து ஒரு 5000 பேரையாவது திரட்டி நீ போராடக்கூடாதுன்றாரு. தலைவர் பிரபாகரனுக்கு வந்து இங்க 2009 கட்சி சாராமல், மொழி சாராமல், இனம் சாராமல் லட்சக்கணக்கில் டெய்லி மக்கள் கூடி இந்த ஜல்லிக்கட்டு
மொத்த கல்லூரிகளையும் விடுமுறை விட்டாங்க.
ஆமாங்க, ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் ஒண்ணும் இல்லை. மருத்துவர்கள், சட்ட வல்லுநர்கள், அட்வொகேட்ஸ், வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், இந்த மாதிரி அனைத்து தரப்பு மக்களும் ஒரு போராட்ட களத்துல நின்றதே இல்லையே. இப்ப ஜல்லிக்கட்டு கூட பாத்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல மாணவர்கள், இளைய தலைமுறையினர் போராடினாங்க. ஆனா ஈழ போராட்டத்துல வந்து கலந்துக்கிட்டு பாத்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் கலந்துக்கினாங்க. பெண்கள் கலந்துக்கினாங்க, ஆண்கள் கலந்துக்கினாங்க, வயதானவர்கள் கலந்துக்கினாங்க, இளைஞர்கள் கலந்துக்கினாங்க. ஜாதி மறந்து, இனம் மறந்து, மொழி மறந்து ஒரு யூனிக்கா, ஒரு யுனைட்டா நிற்கிற ஒரு கூட்டமா தான் இருந்தது. நாங்களாம் வந்து தினமும் எதனா ஒரு போராட்டம், அது யார் நடத்தினாலும் சரி, அது ஈவன் பாமக நடத்தினாலும் சரி, பெரியாரிய அமைப்புகள் நடத்தினாலும் சரி, ஐயா வைகோ நடத்தினாலும் சரி, திருமாவளவன் நடத்தினாலும் சரி, என்ன மாதிரி நிறைய நபர்கள் அந்த போராட்டத்தை இதுல போய் நம்ம யாருன்னே தெரியாது.
யார் யாருன்னே தெரியாத நான் வந்து நிற்பாங்க.
இப்போ நம்ம அவங்களுடைய அரசியல் உள்வாங்கிலாம் போல இந்த ஈழ பிரச்சனைக்காக நம்ம சேர்ந்த கூட்டம் தான். அது மிகப்பெரிய அளவு, லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு போராடினாங்க. எங்களை போல இளைஞர்கள்லாம் நீங்க என்னை இலங்கைக்கு ஈழத்துக்கு கூப்பிட்டு இருந்தா கூட நாங்க போயிருப்போம். அந்த ஆயுத போராட்டத்துல கூட நாங்க மாண்டு போற அளவுக்கு கூட உறுதியா இருந்தாங்க இளைஞர்கள்.
அன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருந்தாங்க.
அந்த ஈழத்தின் 100% புரிதல் அவங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ஆனா அந்த பற்ற வைக்கப்பட்ட நெருப்போட அந்த தன்மை வந்து அந்த மாதிரி இருந்தது. 100% எல்லாமே தயாரா இருந்தாங்க இளைஞர்கள்.
அன்றைக்கு வைகோடைய பேச்சு, திருமாவுடைய பேச்சு, பாமகவுடைய பேச்செல்லாம் அப்படி எழுச்சி விட்டக்கூடியதாக தான் இருந்தது.
எழுச்சி ஊட்டக்கூடியதா இருந்தது, அணையாம பாத்துக்கிச்சு. இதுல இவரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வந்து கொஞ்சம் கூடுதலா seeman அவரை ஃபோக்கஸ் பண்ணிக்கினார்.
அவர் சேர்ந்துகிட்டார்.
ஆமா, அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி பயனடைந்தவர் தான் seeman. இப்ப இவங்க யாருமே பயனடையல. அதுக்கப்புறம் தொடர்ந்து இதையே பேசின்னு இருக்காரு பாருங்க. அதாவது நீ அந்த போராட்டத்தை மறக்க கூடாது.
ஈழ அரசியலுங்கிறது வந்து தொடர்ந்து பேசப்படணும்ல. அங்க அவங்க ஒரு பெரிய அநீதி நடந்திருக்குது. போர் குற்றவாளி ராஜபக்சே அவனை விசாரிச்சு தண்டிக்கணும், சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரிச்சு தண்டிக்கணும், அதுக்காக இது பண்ணிட்டு இருக்கிறோம், தனி ஈழத்தை நாங்க வாங்கியே தீரணும் அப்படின்லாம் வந்து ஒரு கருத்து இருக்க தானே செய்யுது. அதுக்காக வேலை செய்யணும்ல.
இல்ல இங்க அதுதான் மக்களை வந்து அந்த போராட்ட குணத்தோட வச்சிருக்கணும். ஆனா அவங்க அத்துமீறி போகாம பாத்துக்கணும். தன்னை காயப்படுத்திக்கிறதோ இல்ல தன்னை முடிஞ்ச அளவுக்கு பாத்துக்கணும், பிறர்கள் மீதும் இது பண்ணாம பாத்துக்கணும். அப்ப இங்க வந்து ஒரு அமைதியான சூழலே வச்சுக்கணும். ஆனா அவங்களுக்குள்ள ஒரு நெருப்பு அணைஞ்ச மாதிரி அப்படியே பாத்துக்கணும். அவரு தெளிவா சொல்றாரு. இது நம்மளும் முதல்ல கேட்கும் போது ராவ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுமா யோசிக்கும் போது அவர் தெளிவா ஒரு விளக்கம் தராரு. அந்த விளக்கத்தை வந்து இந்த கை தட்டுற இளைஞர்கள், விசில் அடிக்கிற இளைஞர்கள் அந்த ஆடியோ பார்த்தாவது தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கதிர் வந்து அப்படி சொல்றாரு, நாங்கள் வந்து அவரை ஈழத்துக்கு கூட்டு போனதுங்கிறது வந்து போராட்டத்தை கையளிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஐடியாலாம் அப்ப கிடையவே கிடையாது. ஏன்னா அப்போ உள்ள சூழலே வேற. அப்பதான் போர் தொடங்குது, அதுல யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அப்பதான் குண்டுகள் போட ஆரம்பிக்கிறாங்க. இவர் போன பிறகுதான் உண்மையில அவர் கூட்டு போனதுக்கான காரணம் ஒன்று படம் எடுக்கிறதுக்கு, இன்னொன்று சினிமா இண்டஸ்ட்ரியில உள்ளவங்கள்ட்ட உதவி கேட்பதற்கு. அங்கே வந்து குழந்தைகள், அப்போ ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கிறாங்க, செஞ்சோலை அங்கே கூட்டு போய் காட்டணும், முதியோர் இல்லங்கள் இருந்தது அங்கே கூட்டு போய் காட்டணும், எங்களுக்கு சில உதவிகள் தேவைப்பட்டுச்சு, அதுக்காக சில ஆவணங்கள் கேசட்டுகள் வந்து அதை ரெடி பண்ணி வச்சிருந்தோம். அந்த கேசட்டுகளை போட்டு காட்டி எங்களுக்கு உதவிகளை பெற்று தரணுங்கிறத நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் செய்யவே இல்லைன்னு சொல்றாங்க. பின்னாடி இந்த போராட்டத்திலிருந்து கலந்துக்கிட்டாரு தவிர 2008 பிப்ரவரி மாதம்னு சொல்றாரு. போர் முடிஞ்சது அந்த உச்சம்லாம் இருந்ததுல 2009. அப்போ 2005 காலகட்டத்தில் வந்து கொடுத்து விட்டோம், அவர் எதையுமே செய்யலைன்னு சொல்றாரு.
அதான் இப்ப நீங்க கேட்குற கேள்வி வந்து இப்போ லேட்டஸ்டா நான் ஒரு இது பார்த்தேன். அந்த கெட்டவன் பட இயக்குனர் ஒருத்தர் வந்து முக்தார் பேட்டி எடுக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, என்னங்க இவ்வளோ வாய்க்கிழிய பயங்கரமா பேசுறாரு, பெரிய ஆண்மகன் மாதிரி தன்னை காட்டிக் கொள்றாரு.
முக்தார்கிட்ட பேட்டி கொடுத்தாரு.
நாங்க அந்த திரைப்படத்தை துவங்குவதற்காக நான் சீமானை கூட்டின்னு போனேன், திரைப்படத்தை எடுக்கிறது கூட இல்லை, அந்த கிளாப் பண்ணி ஆரம்பிக்கிறதுக்காக நான் சீமானை கூட்டின்னு போனோம். சீமான் எங்க கூட தான் ரூம்ல இருந்தாரு, எங்க கூட தான் மது அருந்தினாரு, எங்க கூட தான் எல்லாமே பண்ணாருன்னு சொல்லும் போது நான் இவரை பெரிய மாவீரர் நினைச்சேன். அங்க குண்டுமழை பொழிஞ்சது நாங்க தங்கியிருந்த அறைக்கு பக்கத்திலேயே. அந்த அறையில இருந்து எங்களை ரொம்ப கேவலமா திட்டுறாரு. என்னடான்னு கேட்டா, என்னடா இது, நீ இது இங்க குண்டு மழை பொழிஞ்சது, இங்க வந்து என்ன
நான் தான் முதல்ல கேட்டேனே, என்னைய வந்து அங்க அமைதியா இருக்குதுன்னு சொல்லி தானே ஏமாத்தி தானே கூட்டு வந்துட்டீங்கன்னு சண்டை போட்டுக்கிறாரு.
முன்னாடி படம் எடுக்க கூப்பிடும் போதே அவர் வரமாட்டான்னு சொல்லிட்டாரு. அந்த போர்க்கால நேரம்
அது அமௌண்ட் ரொம்ப கம்மியா தராங்க, 1 லட்ச ரூபா தான் தராங்க அப்படின்றதுனால.
1 லட்சம்லாம் அதிகம் தானேங்க அண்ணனுக்கு அப்பெல்லாம். இப்ப வேணா கம்மியா சொல்லலாம், அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. அப்பெல்லாம் வந்து அண்ணனுடைய இதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம காசி தேட்டர் பக்கத்துல ரோமியோ ஒயின்ஸ்ன்ட்டு ஒண்ணு இருந்தது, தனியார் மதுபான கடை. அந்த ரோமியோ ஒயின்ஸ்ல எச்சக்குடி குடிக்கிறது தான் சீமானோட வேலை. அங்க வந்து அந்த அவங்க ஊர் ஆட்கள் வேலை செய்வாங்க அந்த பார்ல.
ராமநாதபுரத்து ஆளுங்க, சிவகங்கை ராமநாதபுரம்.
ஆமா, சிவகங்கை. அவங்க கூட அவங்க சாப்பிடுற சாப்பாடு வந்து இவனுக்கும் கொஞ்சம் வைப்பாங்க.
என்னங்க எப்படி நாய்க்கு வைப்பாங்க, பூனைக்கு மாதிரிலாம் சொல்றீங்க.
இல்ல. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் இருக்கு. அந்த எச்சக்குடி எச்ச சோறு அப்படின்னுவாங்க தூய தமிழ்ல. அந்த பிரீடு தான் அது. அவரு அதுக்கப்புறம்லாம் ஒண்ணுமே இல்லையே. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு அந்த 2009 போர் முடிந்ததுக்கு அப்புறம் தான் இவரு பளிச் seeman அவரு. அதுக்கு முன்னாடி டல் seeman தான் அவரு. அதுக்கப்புறம் தான் இவருடைய ஸ்டைல் எல்லாமே மாறுது. ட்ரெஸ்ஸிங் இது எல்லாமே அதுக்கப்புறம் தான் மாறுது. நீங்க பாத்தீங்கன்னா 2010க்கு அப்புறம் தான் அவரு தன்னை ஒரு ஹீரோவாவே ப்ரொஜெக்ட் பண்றாரு. அதுக்கு முன்னாடி அவர் அல்லக்கை தான்.
அது 2009ல ஏடிஎம்கே பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு நாள்ல 10 மேடை ஏறினாருன்னா ஒரு மேடைக்கு 25,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி நல்லா காசு கொடுக்க தான் செஞ்சாங்க.
அப்பதான் இதுவானார். அதுக்கு முன்னாடி இவர் வெறும் அல்லக்கை seeman தான். அப்போ ஒண்ணுமே இல்லை. அப்போ அந்த அளவுக்கு பெருசாலாம் இல்லைல்ல. அப்போ அவர் வேற சொல்றாரு, ஏன்னா நீங்க தான் எல்லாத்தையும் அனுபவிச்சீங்க, நான் எதுவுமே அனுபவிக்கலடா அப்படின்ட்டு.
ஆமா,
ஆமா, அதுக்கப்புறம் அந்த ஆளு சொல்ற
அதுல ஒருத்தர் சொன்னாராம், ஒரு ஃபேமிலி மேன் ஒருத்தர் சொன்னாராம், நீங்கெல்லாம் மொட்டை பசங்க, எனக்கு குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படியா, அதுக்கு தான் அவர் கோவப்பட்டாரு. நீ என்ன இப்படி மொட்டை பையன், நீ எப்படி சொல்லலாம்,
வயசாயிடுச்சு நினைச்சேன், நான் குடும்பஸ்தான் நினைச்சுக்காதீங்க, வயசானாலும் நான் குடும்பம்.
எனக்கு வாழ்க்கை இல்லையா, எனக்கு வாழ இல்லையா, நான் எனக்கு குடும்பம் தேவை இல்லையா, நான் வாழ வேண்டியது இல்லையா அப்படின்லாம் ரொம்ப கோவப்பட்டு கொந்தளிச்சு.
ஆமாங்க, 48 வயசு. ஆனா அண்ணா நிறைய போட்டாரு, எதுவும் சிக்கல, என்ன பண்றது. அங்கேயே ஏதோ ஒரு அக்காவுக்கு வேற ஏதோ தொலைக்காட்சியில் வேலை செய்யறவங்கள வேற போட்ட செய்தி வாசிப்பாளருக்கு வேற கொக்கி போட்டுக்கிறார் போல இருக்கு, அது மாட்டல போல இருக்கு. ஐயோ எந்த வேலைக்கு வந்தா எந்த வேலை பண்றியான்ட்டு வேற அந்த ஆள் திட்டிருக்கான் அந்த டைரக்டர். அண்ணா எந்த வேலைக்கு வந்தா எந்த வேலை இல்லாம. அப்ப கூட ரொமான்ஸா தான் இருந்திருக்காரு அண்ணா. அப்பத்துல இருந்தே ரொமான்டிக் தான் உங்களுக்கு அண்ணா, ரொமான்டிக் ஹீரோவா தான் இருக்காரு.
நாம் தமிழர் கட்சி அவர்கள் maaveerar naal பொதுக்கூட்டம்னு நடத்துறாங்க. விசிகே நடத்தி இருக்குது, மதிமுக நடத்தி இருக்குது, அவங்கெல்லாம் எப்பவுமே நடத்துறது தான். இப்போ இதுல புதுசா ஒண்ணு ஜாயிண்ட் ஆயிருக்கிறாங்க. அவங்க வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வந்த நிர்வாகிகள். நாம் தமிழர் கட்சி போட்ட கூட்டத்துக்கு இணையாக கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு 10,000 பேரை, ஆமா ஆமா, அவங்களும் இது பண்ணியிருக்கிறாங்க.
அதான் விடுவிக்கப்பட்ட இயக்கம், விடுவிக்கப்பட்ட பிரிவு.
ஒரு பெரிய கூட்டம் கூட்டியிருக்கிறாங்க. அதுல சுப உதயகுமார் வந்திருக்கிறார், வேல்முருகன் வந்திருக்கிறார், அதுக்கப்புறம் வந்து விஎன்அரசு போயிருக்கிறாரு, paari saalan போயிருக்கா, அப்படி கொங்கு தனியரசு போயிருக்கிறாரு. இப்படி பலரும் ஏற்கனவே பழைய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள்னு இருந்தவர்கள் எல்லாருமே இவங்க பக்கம் வந்து
நான் 2021 வெளியே வந்தோம், கட்சி விட்டு வெளியே வந்தோன்னா என்னோட முதல் இது என்ன இருந்ததுன்னா, நம்ம ஏன் வெளியே வந்தோம்னு கட்சியில வெளியே சொல்லணும்.
நீ வெளியே வந்த நேரத்துலதான் ராஜீவ்காந்தியும் கல்யாண
ஆமா, அவங்க வெளியே வந்தாங்க. ஆனா நான் பண்ண வேலையை வந்து அவங்க பண்ணிருக்கணும். ஏன்னா நான் வந்து ஒரு முகம் தெரியாத நபர். முகம் தெரியாத நபர்னா இந்த மீடியாக்கள இல்ல வெளிச்சத்துல இல்லாத ஒரு நபர்.
வெளிச்சத்துல இல்லாத ஆளு.
நான் பேசுறது வந்து எடுபடாது. இந்த வேலையை வந்து கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் செஞ்சிருந்தா இது அப்பவே பெரிய பாதிப்பா இருக்கும். அப்ப நான் என்ன நோக்கில வெளியே வந்தேன்னா, இது நிறைய பேர் யோசிச்சாங்க, நீ பத்திரிகையில பண்ணி இல்ல seeman நிக்கிற திருவொற்றியூர்ல போய் பிரச்சாரம் பண்ணி என்ன நடக்க போகுது, ஒன்னும் நடக்க போகுது, இன்னும் உன்னோட காசு தான் வேணும்ட்டு சொன்னாங்க. ஆனா என்னுடைய எண்ணங்கள் என்னன்னா, என்னை போல இந்த போலி அரசியலை நம்பி சீமானை அவனுடைய அரசியலை தான் விமர்சிக்கிறேன். அப்ப இந்த போலி சீமானுடைய முகத்திரையை கிழிக்கணுன்றதுக்கோசம் தான் நான் வெளியே வந்த உடனே வெளியே வந்ததற்கான காரணம் தான் சொன்னேன். நீ சொல்ற எதுவுமே உன் கட்சியில இல்லை, நீ சொல்ற வெளிப்படைத்தன்மை இல்லை, நீ சொல்ற வாரிசு அரசியல் உன் கட்சியில இல்லை, நீ பண்றது ஃபுல்லா சர்வாதிகார போக்கு தான். அதுல வேற அன்பான சர்வாதிகாரின்ட்டு ஒரு போர்வை வேற புத்திக்கிறார். எந்த சர்வாதிகாரனாவே கொடுஞ்செயல் தான். அதுல என்ன நான் அன்பான கொடுங்காலன் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியுது. சர்வாதிகாரின்னா என்னது? யாரையும் எதையுமே கேட்காம எந்த சுதந்திரமும் கொடுக்காம அவர் தான் ஜட்ஜ், அவர் தான் எல்லாமே, அவன் தான் தீர்ப்பு, அவன் தான்.
அன்பான கொலைகாரன், அன்பான திருடன், அன்பான கொள்ளைக்காரன் போல
ஆமா, அந்த மாதிரி எல்லாம் சொன்னா இதுவாகுமா? அப்போ உங்ககிட்ட வந்து ஃபர்ஸ்ட் மத்தவங்க கிட்ட கேட்கறதுன்ற ஒரு புரிதலே இல்லையே. என்னுடைய வலியை வந்து நான் எப்படி வெளிப்படுத்த முடியும்? சொன்னாதான் வெளிப்படுத்த முடியும். என்னை சொல்லவே விட மாட்டேன். அப்புறம் நீ எப்படி எனக்கு தலைவனாவ? என்னோட வலியை போக்கிறவன் தான் தலைவனா இருப்பான். என்னோட வலியை வந்து நான் சொல்றேன், அதை நீ காது கொடுத்து கேட்டாதான் அதுக்கு என்ன தீர்வு. மருத்துவர்கிட்ட போயிட்டு நான் ஒரு உடம்ப காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், என் உடம்புல என்ன பிரச்சனை இருக்கு நீங்க சொன்னீங்கன்னா, மருத்துவர் நீ என்ன பிரச்சனை சொன்னாதான் அதுக்கேற்ற நான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். எங்க வலிக்குது, எங்க என்ன பிரச்சனை சொன்னாதான் அதற்கான மருந்து கொடுத்து அந்த வலியை என்னால சரிப்படுத்த முடியும். அதை காது கொடுத்து கூட கேட்கலன்னா, ஏய் நான் என்ன சொல்றேனோ அதுதான் நீ கேட்கணும், நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்றதே இது வந்து ஜனநாயகத்தை அடிக்கிற மாதிரி தானே இருக்கு. நான் வந்து அப்போ அறைகூவல் கொடுக்குறேன். ஏன்னா நான் ஒரு சாதாரண ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து என்னுடைய வருமானம் அது போறது விடு, நான் வருமானம் போனாலும் பரவாயில்ல, ஆனா ஒருத்தனுடைய வயது இருக்குல்ல, அந்த வயது வந்து போனா கிடைக்காது. இப்ப நான் இழந்த வருமானத்தை நான் இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபுல் ஃபிளெஜா நான் என்னோட பிஸ்னஸ்ல கவனம் செலுத்தினா நான் சம்பாரிச்சிடுவேன். ஆனா நான் இழந்த இளமை அந்த 10 ஆண்டுகள், நான் புதுசா திருமணம் பண்ணிக்கிற ஒரு பையன் 29 வயசுல ஒரு கட்சிக்கு வரேன். அவனுக்கு அப்பதான் கல்யாணம் ஆச்சு. என் குழந்தைகளுக்கான கனவு, என்னோட ஒரு சரியான கணவனாகவும் நான் இல்லை, சரியான தகப்பனாகவும் இல்லை, என்னுடைய சுய வாழ்க்கையில இதெல்லாம் நான் தொலைச்சிட்டேன்ல, இது யாரும் தொலைக்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும்னா வெளியே வந்து சொல்லணும் அப்படின்னு நான் வந்து 21ல வச்ச இது இந்த 3 வருஷம் கழிச்சு இப்பதான் வருது. இப்பதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
மகிழ்ச்சி.
ஆமாங்க, இப்போ ஒரு 10-15 மாவட்டத்துல இருந்து வந்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி என்னென்ன பிரச்சனை இருக்கோ ஒவ்வொருத்தனா வந்து வெளியே சொல்லும் போது தெளிவான ஒரு அந்த விசில் அடிச்ச கொஞ்சம் இருக்காங்களா, அவங்க ஒரு தெளிவான இது கிடைக்கும். இது வந்து இப்ப நடக்குது. அப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அப்போ இங்க இருந்து இந்த கட்சியை நேசிச்சு வந்தவன் வந்து திருப்பி போய் திமுகலயோ அதிமுகலயோ தன்னை இணைச்சுக்க மாட்டான். நாம் தமிழருக்கு முன்னாடி இருந்ததுல அரசியல் கட்சி
கோவை வடக்கு மாவட்டம் மொத்தமா திமுகவுக்கு போயிருச்சு. ராஜீவ்காந்தி தான் ஆர்கனைஸ் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாரு. செந்தில் பாலாஜி முன்னாடியில சேர்ந்துருக்கிறாங்களே.
இந்த மாதிரிலாம் யாரையுமே தூக்கின்னு போக முடியாது. அந்த அளவுக்கு சுய அறிவோ சுய சிந்தனையோ இல்லாதவெல்லாம் நாம் தமிழர்ல இல்லை.
மொத்தமா ஒரு 150 பேர் 200 பேர் இப்படி போயிட்டாங்க நிர்வாகிகள்.
ஒரு புரிதலான அரசியல் வந்திருக்கும், அவ்வளவுதான். இங்க நம்ம இருந்து என்ன பண்ண போறோம்? வீணா தான் போக போறோம். நீ என்ன பண்ற? குழப்பு குழப்புன்னு குழப்பி நிக்கிற. ரஜினிகாந்தை வண்ட வண்டியா திட்டுற. ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்குறாரு. ரஜினிகாந்த் அடிக்கிற அடியில கமல் விஜய் அவனுக்கும் இந்த அரசியல் ஆசையே வரக்கூடாதுன்னு சொன்ன. அப்புறம் கமல கட்சி தொடங்கினாரு. கமல் வீட்டுக்கு போயிட்டு ஊருக்கு முன்னாடி போயிட்டு அந்த ஆள் எல்லாரையும் தேடி போறாரு. நீ அந்த ஆளை தேடின்னு அவன் வீட்டுக்கு முன்னாடி போய் வரிசையில் நின்று பொக்கை குத்துட்டு இதுதான் அரசியல் கலாச்சாரம் எல்லாம் சொல்ற. அப்ப மேடையில பேசும்போது அரசியல் கலாச்சாரம் அவனுக்கு இல்ல. ரஜினிகாந்த் வந்தார். ரஜினிகாந்த் அரசியல வந்து அவர் அரசியல் என்னான்னு நீ பார்க்கணும், அவர் அரசியலை விமர்சிக்கணும். இந்த சாட்டை துரைமுருகன் அந்த சனியை வந்து என்ன பண்றான், ரஜினிகாந்தோடைய பெண்ணை வந்து கேவலப்படுத்துறான். ஒரு பெண்ணை வந்து என்னத்துக்கு நீ கேவலப்படுத்துற? திருமணமான 6 மாதத்திலேயே வந்து நீ குழந்தை எப்படா பிறக்கும் கேக்குற. அதுவும் வீட்டு பிரச்சனையா, அது நாட்டு பிரச்சனையா? இவ்வளவு கேவலமா பேசிட்டு போயிட்டு அங்கிள் நான் உங்கள் அடிமை அங்கிள்ன்ட்டு இப்படி நிக்கிற. அந்தாலும் அதான் சி நீலாம் ஒரு ஆளாண்டு தோல்ல கை போட்டு நிக்கிற மாதிரி நிக்கிறான். இதெல்லாம் என்ன இது?
அப்படி இல்லப்பா, அவன் ஜெயலலிதாவையே கம்பீரமா போய் பார்த்தவர் தானே சொல்றேன்.
கம்பீரமா பார்த்தாரு ஜெயலலிதாவை சார். அது யூடியூப்ல போட்டு பாருங்க சார். அண்ணா இப்படிதான் அடக்கம் தான், அடக்கம் அமரல் உயிக்கும் தான் அவரு பேச்சு தாங்க அப்படி பேசுவார்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
நீங்க பாருங்களேன், பூ குத்து கொடுக்கும்போது இப்படிதான் கொடுப்பாரு. பூ குத்து கொடுக்குற சால்வை போறான்றா, நீ எதுக்குடா கொடுக்குறப்போ? நீ மத்தவங்கள ஏன் புத்தகம் கொடு அவங்களுக்கு. நீ ஒரு அரசியல் கற்பிக்கிற எங்களுக்கு. இது இப்போ இந்த கலாச்சாரத்தை அடிச்சு நொறுக்க தான் நம்ம வந்தோன்ற, நீ எதுக்கு அந்த கலாச்சாரத்தை கொடுக்க பண்ற? அதுதான் சார், மேடையில பேசுறது வேற, திரை மறைவுல பேசுறது வேற. அந்த ஆள் பச்சை குழந்தை, அவனை மாதிரி ஒன்னா நம்பர் பயந்தாங்கொல்லி நான் தெரியும் பார்த்ததே இல்லை. நான் தனியா பார்த்திருக்கேன்.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
நிஜமா தான் சார் சொல்றேன். அவனெல்லாம் ஒரு இடத்துல வந்து காப்பாத்தி கூட்டின்னு வந்தான். நாங்க 2011 அவ்வளவு செலவு பண்ணி கடற்கரையில வந்து மாவீரர் இது நடத்துறாங்க நிகழ்வு. அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி ஐயா இவர் தான் நடத்துறாரு, நெடுமாறன் தலைமையில பண்றாங்க. அதுல ஸ்தூபிகள்லாம் கட்டி வச்சிருந்த மணல்ல இவனை பாக்குற அந்த மக்கள் நெரிசல், அந்த மாவீரர் நிகழ்ச்சி கூட அவங்களை எல்லாம் மெழுகுவர்த்தி வைத்து நின்று இருக்காங்க. seeman என்றானோன்னா seeman மேல அந்த அளவுக்கு வந்து seeman இதுவா இருந்தாருங்க. எங்கெல்லாம் பார்க்கும்போது பெருசுல இருந்தா இப்படி ஒரு தலைவனை வந்து மக்கள் நேசிக்கிறாங்களேன்ட்டு ஸ்தூபி கீபி எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. அந்த பழைய ஸ்ரீரணி அரங்கம் இருக்குல்ல, அங்க அனுமதி வாங்கி பண்ணாங்க. அங்க வந்து சீமானுக்கு காப்பாத்தி கூட்டின்னு வரதே பெரிய விஷயம் ஆயிடுச்சு. கை கொடுக்கும்போது ஒருத்தன் கை இப்படி பிடிச்சிட்டான் ஆன்றாரு அவரு. அவள் தான் அவரு. அவரை நான் பார்த்துருக்கேன் நேர்ல. அதனால மத்தவங்களுக்கு வேணா ஒரு மாவீரன் மாதிரிலாம் காட்டிப்பாரு, கராத்தே கும்பு அதெல்லாம் சொல்லுவாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏய்னா ஓடுவான் அந்த உண்மைதாங்க. இது நான் வேடிக்கையெல்லாம் சொல்ல, உண்மைதான். இங்க வெளியே போன தோழர்கள் யாரும் வந்து வேற எந்த கட்சியிலையும் சேர மாட்டாங்க. அதாவது இருக்குகின்ற அரசியல் கட்சிக்கு போக மாட்டாங்க. புதுசா வேணா எதனா ஒரு அமைப்பு தொடங்குவாங்க. அப்போ இந்த மாதிரி 2000 2010லயே வந்து ஒரு 35 பேர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க. அந்த 35 பேர் தான் கலந்து பேசுவாங்க. அப்போ 2011 தேர்தல் வருதுல, அதுல எப்படி போட்டியிடலாம் அப்படின்றதுக்கோசரம்ப்பா நம்ம தான் தனியா கட்சி தொடங்கிட்டோம்ல, ஒண்ணு நம்ம நிற்போம், 234 தொகுதியில நிற்போம், ஜெயிக்க போறதில்ல, ஆனா நம்ம ப்ரூவ் பண்ணுவோன்ட்டு அந்த 35 பேர் 36 பேர் அதுல பெருமையானவங்க சொல்றாங்க. பெரும்பான்மையானவங்க ரெண்டே ரெண்டு கருத்து தான் வைக்கிறாங்க. ஒண்ணு 234 தொகுதியில நம்ம நிற்போம், இல்ல ஒரு தொகுதி தேர்ந்தெடுத்து சீமானை நிக்க வைப்போம், இருக்க எல்லாரும் போய் அங்க வேலை செய்வோம், சீமானையாவது முதல்ல சட்டமன்றத்துக்கு அனுப்புவோம் அப்படின்றாங்க. கட்சி தொடங்கியாச்சு, கட்சி தேர்தலை சந்திக்கணும், அதுக்குதானே அரசியல் கட்சிக்கு வந்தேன்.
அந்த எழுச்சியை பயன்படுத்தணும்ல.
அப்போ வந்து சரியான போக்கஸ் வந்தாரு சீமானு. சீமானை நெருங்கவே முடியாது. சீமானுக்கு பாதுகாப்பு அரணாவே சுத்தி சுத்தி ஒரு 10 சுத்து இருக்கும். அந்த ஆள் வேற குள்ளமா இருக்கான், அந்த ஆள் உள்ள இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ பாதுகாப்பு இருக்கும் சீமானுக்கு. அந்த அளவுக்கு இருந்த சீமானு இப்ப மக்கி போன கொட்டை மாதிரி ஆயிட்டாரு பாருங்க, எப்படி இருக்காரு பாருங்க. அந்த எழுச்சி அப்ப வந்து, அப்ப நீ 2011லயே சந்திச்சு இந்த தேர்தலை சந்திச்சிருந்தீங்கன்னா இன்னும் எழுச்சி கூடுதலா இருந்திருக்கும். அப்ப என்ன சொல்றாரு, அப்ப நம்ம வந்து அதிகாரமற்ற பிள்ளைகள், நம்ம வந்து ஒண்ணுமே இல்லாத பசங்க, நம்ம எப்படி தேர்தலை சந்திக்குது, காத்திருப்போம், இந்த ரெண்டு பேரும் எதிரி தான். அப்ப நல்லா தந்திரமா பேசினான். அதனால ரெண்டு எதிரிகள் இருக்காங்க, அதிமுக திமுக. இதுல வந்து அழிக்க முடியாத எதிரி பார்த்தா திமுக தான். அதிமுக கூட அழிச்சிடலாம், அம்மாவுக்கு அப்புறம் யாருமே இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அதிமுக கூட நின்று திமுக அழிக்கலாம். திமுக அழிச்சிட்டோம்னா அதிமுகல பேசுறதுக்கு ஆள் இல்லை, அந்த அம்மா கத்துது, ஒரு திடம்பட செயல்படுற லீடர்ஸும் இல்லை. நான் சொல்றது புரியுதுங்களா? நான் சொல்ல, நம்ம சைமன் தான் சொன்னாரு.
புரியுது இப்போ உள்ள. ஆமா, அப்ப போய் கணிக்கிறாரு. சைமன் தான் சொல்லியிருக்கிறாரா?
ஆமா, ஒரு போக்கஸான லீடரும் ஏடிஎம்கேல இல்லை. அப்போ அதுக்கு அடுத்த தேர்தலில் வேணா நம்ம தனியா நின்று, இந்த ஏடிஎம்கே ஒண்ணுமே இல்லை, இவங்ககிட்ட பேச்சும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை, எதுவுமே இல்லை, இவங்களை நம்ம வெல்றது ஈஸியா இருக்கும். ஆனா திமுகன்றதை அசைக்க முடியாத ஆலமரமா இருக்கான், இவங்களோட விடுதிகள் எல்லாம் இது பண்ணாதான் இது பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த 2009-10 திமுக மேல இருந்த ஒரு வெறுப்பு அலை, நான் சொல்றது புரியுது, அந்த திமுக காங்கிரஸ் மேல ஏடிஎம்கே கொண்டு வரணும்ட்டு நல்லதா தான் சொன்னான்.
அந்த எதிர்ப்பை வந்து அப்படியே ஏடிஎம்கே கொண்டு வந்துட்டாரு.
அப்ப ஏடிஎம்கே கூட ஒன்ஸ் கூட்டணி வச்சிருந்தா கூட அப்போ ஒரு 20 எம்எல்ஏ 25 எம்எல்ஏ கட்சி கூட அதுக்கப்புறம் ஒன் ஒன்ஸா டெவலப் ஆகலாம். அந்த எண்ணமும் இல்லை, நம்ம தேர்தலில் நிற்கக்கூடாது, அவர்கள் கூடவும் சேரக்கூடாது. அதுக்கப்புறம் தான் அந்த முடிவு எடுக்கிறாரு. காங்கிரஸ் நிற்கக்கூடிய 65 தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அதில் வேண்டி நம்ம பிரச்சாரம் பண்ணுவோம். இதுக்கு வந்து அந்த 35 பேரும் ஒத்துக்கவே இல்லை, இவனுடைய வற்புறுத்ததால ஒத்துக்கினாங்க. இப்போ இங்க இருக்க தோழர்களுக்கு அதான் பிரச்சனை. திமுக அதிமுக திட்டியாச்சு, இவங்களை போயிட்டு சொன்னா மக்கள் வந்து இவங்களும் விலை போனவன்னு நினைச்சுப்பாங்க.
இவ்வளவு நாள் இவங்களை தானே திட்டிக்கிட்டு இருந்தா இப்ப ஏன் அங்க போறேன்னு கேட்பாங்க.
ஆமா, நீங்களும் விலைக்கு போயிட்டீங்களான்னு. இங்க அவனையும் விலை போக முடியாது, விலைக்கும் போக முடியாது. அப்போ என்ன சொல்றாங்க, இந்த மக்களை வந்து இதே கருத்தாக்கத்துல, இதே இது சிந்தனை ஓட்டத்துல, இதே இதுல வச்சுட்டு சீமானுக்கு எதிராக நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து யாருன்னு பார்த்தா இப்போ வேல்முருகன் வந்து ஒரு தமிழ் தேசியவாதியா அவரும் அதே பாணியில இருக்காரு. ஸோ அவர் கூட சேர்ந்து அவரோட சப்போர்ட்டோட தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறது ஒரு நியாயமான இதுதான். இப்ப விஜய் கூட போனாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்பு ஜாஸ்தியா தான் இருக்கும். விஜய் கூட போயிட்டாங்கன்னா, ஆமா, இப்ப விஜய் கட்சியிலே நிறைய சிக்கல் இருக்கு.
ஒரு அரசியல் ரீதியான புரிதலோ கண்ணோட்டமோ கிடையாது.
இப்ப விஜய் கட்சியில யாருக்கு பொறுப்பு போறதுன்னு விஜய்க்கு ஒரு சிக்கல் இருக்கு. திட்டமிட்டு தான் இதை அரசியல் செய்யறாரு. அதாவது எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் உள்ள இருக்காங்க. அவங்க சொல்லும் போது விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே பூத் வாரியா அந்த அமைப்புலாம் உருவாக்குறாரு. யாரை வச்சு உருவாக்குறாரு? அந்த ரசிகர் மன்ற தலைவர்களை வச்சு, பொறுப்பாளர்களை வச்சு உருவாக்குறாரு. அந்த வேலைகள்லாம் அப்படியே பண்றாரு. அதே மாதிரி நகரமன்ற தேர்தலில், உள்ளாட்சி ஊராட்சி தேர்தலில் வந்து டெஸ்டிங் மாதிரி என்ன பண்றாரு, தன்னோட ரசிகர்களை களமிறக்கி இதுல தேர்வோமா தேர மாட்டோமா, அரசியல் தகுதி இருக்கா இல்லையா, நம்ம விலை போவோமா விலை போக மாட்டோமான்ட்டு ஆட்டக்காரர்களை வைத்து டெஸ்ட் பண்ணும்போது அதுல பாசிட்டிவான ரிசல்ட் இவருக்கு கிடைக்குது.
90 பேர் ஜெயிச்சிட்டாங்களே வார்டு மெம்பர். ஆமாம்மா, 90 100 ஜெயிச்சாங்க. நாம் தமிழர் 5 தானே ஜெயிச்சது, அதுல 5 6 ஜெயிச்சது, அதுல 5 கன்னியாகுமரியில, 1 மட்டும் வேற இடத்துல.
ஆமா, அவருக்கான அரசியல் புரிதல் இருக்கு. இப்ப விஜய் கட்சியில இருக்க சிக்கல் என்னன்னா, இவ்வளவு காலமா கஷ்டப்பட்ட அந்த ரசிகர் மன்ற பொறுப்பாளருக்கு நீ பொறுப்பு கொடுப்பியா? அவன் அப்பவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த ரசிகர் மன்றத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஒரு பகுதி செயலாளர் இருப்பார். அவனை மீறி வந்து நீ புதுசா ஒருத்தனை போட்டீங்கன்னா இங்க இருக்க வந்து அதிருப்தி தெரிவிப்பான். அதே மாதிரி ரசிகர் மன்றத்திலேயே மாவட்ட செயலாளர் இருக்கான். அவனை மீறி மாவட்ட செயலாளர் போட்டா இவனுக்கு கிளாஸ் ஆகும். ஸோ நீ அங்க போனீன்னா உனக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்காது. சிலர் வந்து அங்கீகாரத்துக்காக என்ன பண்றாங்க, திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு போயிறாங்க. இவன் நம்ம ஒரு அரசியல் கட்சின்னு வந்துட்டோம், நம்ம இதுவரை அரசியல் பண்ணின்னு இருக்கோம், திருப்பி நம்ம போயிட்டு கீழே போயிட்டோம்னா ஒண்ணுமே இல்லை, அதுக்கு கொடுக்குற மரியாதையோட அப்படியே சைலண்டா அப்படியே இருந்துக்கலான்றது சில திமுக போறாங்க. இது ஃபுல் ஃபிளெஜா அந்த தமிழ் தேசியம், தமிழ் சித்தாந்தம் இதை இது பண்ண வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஐடியாலஜிக்கா வேல்முருகன் கூட போறாங்க. அது ஒரு சரியான இதுதான் நினைக்கிறேன்.
ஆனா ஒரு அவங்க ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, இப்போ திமுகவோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, திராவிட கட்சிகளோட தொடர்ந்து ஒரு கூட்டணி வச்சிருக்கிறார், அதிமுகவோடய வச்சிருக்கிறார், திமுகவோடய வச்சிருக்கிறார் அப்படின்னும் போது திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கிற ஒருத்தர்கிட்டோட எப்படி சேர்றது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சொன்னாரு, அப்படியே வரப்பாவே போனோம்னா அதிகாரத்தை பிடிக்க முடியாது, அதிகாரம் மிக வலிமையானது, அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நெளிவு சுழிவான பாதையில போய் தான் படிப்படியாக முன்னேற முடியும் அப்படின்னு சொன்னார். நாங்க கன்வின்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. வெற்றிக்குமரன் அதை சொல்றார். அந்த அந்த புரிதல் சரிதான் நினைக்கிறீங்களா?
இல்ல அதுதாங்க, நீ அதாவது நீ ஒரு இயக்கமா இருந்தா நீ யாருடைய சார்பு வேணாம், ஏதோ எந்த இதுவோ காம்ப்ரமைஸ் பண்ண வேணாம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
வரப்பாவே சுத்தலாம்,
ஆனால் நீ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு வரும்போது எல்லா சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணணும், சில இடத்துல குனியணும், சில இடத்துல படுக்கணும், எல்லாத்தையும் சகிச்சு தான் போகணும். இல்லைன்னா நீ பண்ண முடியாது.
ஜெயிச்சாதான் வேல்யூ.
நான் என்ன சொல்றேன்னா, நீ ஜெயிச்சுட்டு ஒரு 4 பேரு கூட போனீங்கன்னா கூட 234 பேர் இருக்கான்ல, அந்த 234 பேர்ல 4 பேர் நீ தனியா தெரிவ. அந்த 234 230 பேரையும் அவனும் பார்க்க மாட்டான். அந்த 4 பேர் என்ன வேலை செய்யறான், என்ன செயல்படுறான் தான். நீ 4 பேர் உள்ள போயிட்டு நீங்க நல்லா பண்ணுங்க, அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கான வேலையை செய்யுங்க, மக்களை கவருங்க, மக்களிடம் போய் கேளுங்க. அதை பாரு 4 பேர் கொடுத்ததுக்கே நாங்கள் எவ்வளோ பணி பண்ணியிருக்கோம், அப்போ இந்த நாட்டையே கொடுத்தா நாங்கள், நாடு மீன்ஸ் தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு மாநில அரசை வந்து இந்தியாவிலே நாங்கள் முதன்மை மாநிலமாக மாற்றுவோம், 4 பேருக்கே நாங்கள் இவ்வளோ ஒர்க் பண்ணோம்ல, நீங்கள் எங்களை ஜெயிக்க வைங்க. இதுதான் வந்து சாமர்த்தியத்தனமாக இருக்கும், சரியான அரசியலாக இருக்கும். அதை விட்டு நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் நிற்பேன்னா நீ விஜய்க்கு நீ சொன்ன மாதிரி நீ தனியாக நின்று தான் சாகணும். கூட இருக்கிறவன் விசில் அடிச்சவன் அவனும் சாவதான் போறானுங்க தனியாக நின்று.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் இதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.